வரலாறு படிப்போம், வரலாறு படைப்போம். ஹே டியூட்ஸ், நான் உங்கள் சஞ்சய். அப்புறம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் ஒரு அழகான சந்திப்பை பற்றி. நீங்கள் நினைக்கிற மாதிரி இது ஒன்றும் இரு காதல்களோட சந்திப்பை பற்றி இல்லை, இரு நண்பர்களோட சந்திப்பு. அவங்க நண்பர்களாகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எப்படி மீட் பண்ணாங்கன்ற ஒரு அழகான காட்சி, அவ்வளவுதான். வாங்க டாபிக் போகலாமா? கண்ணை மூடுங்க, கதையை கேளுங்க, விஷுவல் கொண்டு வாங்க, அப்புறம் கண் முன்னாடி மேஜிக் பாருங்கள். இது நடந்தது சங்க காலம். பறவைகள் காடு முழுவதும் நிரம்பியிருந்த காலை நேரம் அது. கபிலரோட தூக்கம் கலைந்து உடல் முறுக்கி எழுந்தார். நேற்று கீழே உருண்டு விழுந்த வலியோடு தாக்கம் மட்டும் பிரிவது மாதிரி ஓர் எண்ணம் அவருக்கு. வலி சரியாயிடுச்சா, இல்லை இன்னும் அதிகமாயிடுச்சான்ற குழப்பத்தோடு எழுந்திருக்கிறார் கபிலர். நேற்று இரவு பேசிக்கொண்டிருந்த பழையனும் கூழையனும் காணமே என அங்குமிங்கும் குகை முழுவதும் பார்த்தார். அவர்களும் இல்லை. விழுந்துருச்சுன்னு எழுந்து போயிருப்பாங்க. சரி, நம்மளை இவ்வளவு நேரம் மலையேறி இங்கே வர கூட்டி வந்த நீலனும் காணமே என சிந்தித்துக் கொண்டிருந்தார் கபிலர். அப்போது அந்த குகையின் வாசல் முன் சூரிய ஒளி பாய்ந்து கொண்டிருந்தது. ஒளி பாய்ந்த இடத்தின் ஓர் மூலையில் ஓர் பாறையின் மேல் ஒருவர் உட்கார்ந்திருந்தது நன்றாக தெரிந்தது கபிலருக்கு. முகம் தெரியவில்லை. நெடு உயரம், திரண்டு விரிந்திருந்த தோள்கள், உடல் அமைப்பு அவரின் கம்பீரத்தை சொல்லியது. கபிலர் எழுந்து விட்டதை பார்த்த அந்த மனிதர் முன்னோக்கி வருகிறார். முழு சூரியனையும் அவர் முதுகு அடைத்திருக்க பின்புறம் இருந்த சூரிய ஒளி பீச்செடுத்துக் கொண்டிருந்தது. கண்கள் கூசின கபிலருக்கு ஓர் அபூர்வ காட்சி என திகைத்து நின்றார்கள். அப்பொழுதுதான் சரியாக தெரிந்தது. பழையனும் கூழையனும் நீலனும் வெளியில் அந்த பாறைக்கு பின்னால் நிற்கிறார்கள். அவர்களோடு ஒரு கூட்டமே அங்கு நிற்கிறது. ஏன் ஒன்றும் புரியவில்லை கபிலருக்கு. முன்னோக்கி வருபவரின் குரல் மட்டும் குகை முழுவதும் எதிரொலித்தது. முதல் நாளே கால் தசை பிறண்டு விட்டது. நாக்கறுத்தான் புற்கள் உடல் முழுவதும் கீறிவிட்டன. காக்கா விருச்சி பறவை நிலை குலைய வைத்து விட்டது. இது பத்தாதென்று நீலன் வேறு எதிர்பாராமல் அடித்து விட்டான். இவ்வளவு தாக்குதல்களையும் வலியையும் தாங்கிவிட்டு விடாமல் மலையேறி வந்திருக்கிறீர்களே, நீயாவது உங்களை நான் என் தோள் மீது தூக்கி செல்ல அனுமதிப்பீர்களா என அந்த மனிதர் கேட்க, திகைப்பிலிருந்து மீளாத கபிலர் நெருங்கி வந்த மாமனிதரை பார்த்து, ஆமாம், யார் நீங்கள் என கேட்க, அதற்கு அவர் சொன்னார், வேல்பாரி. கேட்ட மறுகணம் மீண்டும் ஸ்தம்பித்து போனார் கபிலர். ஆம், நான் கேள்வியுற்றது சரிதான். ஆணவமின்றி எளிய இரக்க குணமுள்ள மாவீரர் தான் இந்த பார்ப்போற்றும் வேல்பாரி என மனிதருக்குள் எண்ணியபடி நகைத்தவாறு நின்றார் கபிலர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. Bye, see you back.